திருச்சிற்றம்பலம். பரதமுத்திரைகள் பதாகம், திரிபதாகம், அத்தபதாகம், கத்தரிமுகம், மயூரம், அர்த்தச்சந்திரன், அராளம், சுகதுண்டம், முஷ்டி, சிகரம், கபித்தம், கடகாமுகம், சூசி, சந்திரகலா, பத்மகோஷம், சர்ப்பசீஷம், மிருகசீஷம், சிங்கமுகம், காங்கூலம், அலபத்மம், சத்தூரம், பிரம்மரம், அம்சாஸ்யம், அம்சபக்ஷம், சம்தம்சம், முக்கூலம், தாமரை சூலம், திரிசூலம், வியாக்கிரம், அர்த்தசூசி. பதாகம், திரிபதாகம், அர்த்தபதாகம், கத்தரிமுகம், மயூரம், அர்த்தச்சந்திரன், அராளம், சுகதுண்டம், முஷ்டி, சிகரம், கபித்தம், கடகாமுகம், சூசி, சந்திரகலா, பத்மகோஷம், சர்ப்பசீஷம், மிருகசீஷம், சிங்கமுகம், காங்கூலம், அலபத்மம், சத்தூரம், பிரம்மரம், அம்சாஸ்யம், அம்சபக்ஷம், சந்தம்சம், முக்கூலம், தாமரை சூலம், திரிசூலம், வியாக்கிரம், அர்த்தசூசி. திருச்சிற்றம்பலம்.
நீரார வாசடையான் நீருடையான் நேருடையான் காரார் பூங்கொன்றையினான் காதலித்த தொல்கோயில் காரார் பூங்கொன்றையினான் காதலித்த தொல்கோயில் கூராரல் வாய் நிறைய கொண்டையலே கோட்டகத்தில் கூராரல் வாய் நிறைய கொண்டையலே கோட்டகத்தில் தாராமல் கூரில் தான் தோன்றி மாடமே தாராமல் கூரில் தான் தோன்றி மாடமே தாராமல் கூரில் தான் தோன்றி மாடமே.
அவனை ஒரு தடவை வழிபட்டா உங்களை எல்லாரையும் வழிபட வைப்பான், உன்னை கும்பிட வைப்பான்டா. நீ ஒரு தடவை அவனை கும்பிடு, உன்னை எல்லாரையும் பார்த்து வாங்க சிவா வாங்க பெருமானே அப்படின்னு உன்னை கும்பிட வைப்பான். அப்பேற்பட்ட கடவுள் அந்த கடவுள். தன்னை வணங்கியவனை தலைக்கு மேல ஏற்றுகிற தலைவன் சிவன்.